ஆடி 18க்கு இங்க வந்து இது என்னது? தீர்த்தவாரி ஆட்டங்குது. சிவன் தீர்த்தவாரி. வெள்ளிக்கிழமை இருந்து பூஜை.
இதே போய்க்கலாம்ல, ஏன் இப்படி வரணும்?
எதில் போகிற? சுற்றி போய்க்கலாமா கோயிலை சுற்றி?
இல்லை,
தீர்த்தவாரி சாமி திருவீதி உலா வாட்டங்குது. அதனால தான் இவ்வளோ கூட்டம். தீர்த்தவாரி சிவனடியார்கள்லாம் இங்கே வர ஆரம்பிச்சிட்டாங்க. ஆ?
1300 பழமை வாய்ந்த அஸ்வினி நட்சத்திர பரிகார ஸ்தலமா.
இப்பதான் தெரியுதா? அடக்கடவுள, 1300 அஸ்வினி நட்சத்திரம் பரிகாரமா? அடடே,
இது தெரியாம
அதான் பாத்தியா? ஆ?
1300 ஆண்டு.
ஆண்டுகள். அப்ப இந்த மலையில வாழ்ந்த மக்களுக்குன்னு ஒரு கோவில் இருக்கணும்ல. முத முதல்ல ஆரம்பிச்ச கோவிலா இருக்கும். அந்த உச்சி மலையில பாரு ஒரு மரம் நிக்குது. அதுதான் இனிமேல்லாம் வந்தா பறந்து பறந்து ஓடக்கூடாது சேட்டு. புரியுதா? இருந்து பொறுமையா பார்க்கணும். சும்மா அகஸ்தியர். அப்பா! சுத்தமான காத்து வேணும்னா கொல்லிமலைக்கு வாங்கப்பா. மூலிகை காத்து. அஸ்வினி நட்சத்திரத்தோட பரிகார ஸ்தலங்கிறதையே இயற்கை அங்காடி. கோயிலுக்குள்ளெல்லாம் எடுக்க வேணாம். நாம ஏன் போய் எல்லாம் விழாவுக்கு ரெடி ஆகிட்டு இருக்கிறாங்க. ஆடி 18 இங்க வந்து நம்ம அரப்புலீஸ்வரர் தீர்த்தவாரி போயிட்டு பாருங்க. எல்லாம் வந்து அந்த இவங்கெல்லாம் வந்து சேர்றாங்கப்பா இங்க. ஆக என்ன சொல்றது, தீர்த்தவாரி திருத்தேர் பவனி ஆட்டங்குது. அதனால ஆடி வந்து ஆடி மாதம் இங்கே தண்ணி நிறைய வருது. இப்போ நாங்கள் குளிச்சுட்டு தான் வரோம். நல்லா இருக்குது, தண்ணி நிறைய இருக்குது. அதே மாதிரி தான் செட்டு, அது மாதிரி தான் சும்மா வந்து காக்கா குளியல்லாம் போடக்கூடாது. இது ஒரு நல்ல மூலிகை குளியல் அப்படிங்கிறதுனால என்ன பண்ணலாம், ஒரு அரை மணி நேரமாவது இங்கே வந்து மிளகு சிறப்பு வாய்ந்தது. இங்கே தான் மிளகு விளையுது. அதுவும் ஒரு இந்த தம்பம்பட்டி போகிற பக்கம் தானே, அப்படியே சூப்பராக எல்லாம் கடை வீதிகள்லாம் முன்னெல்லாம் நார்மலாக இவ்வளோ கடை வீதி இருக்காது. பழமே வாங்கிக்கலாம், சொல்ல வாங்காத. இல்லைங்க வாங்கிக்கலாம், பழமாக வாங்கிக்கலாம்.
எவ்வளோ பாக்கெட்டு?